ரேவதி நட்சத்திர பூஜை பண்ணும்போது அடகு வைத்த நிறைய நீட்டத்துக்கான மிக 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 வாய்ப்பு நமக்கு அதிகமாக கொடுக்கும் சென்னையில் ரெண்டு ஆர் ஈசி ஆரையும் இணைக்க போறதுல இருக்கிற அபீஸ் அக்னி கிளேவ் ஆறு பதினெட்டுல இருந்து ஆறு நாற்பத்தி ரெண்டு அந்த மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் வரும் அந்த இருபத்தி எட்டாவது நட்சத்திரத்தை கிருஷ்ணர் அவருடைய மயில் இழகுக்கு பின்னாடி ஒழிச்சு வச்சிருக்காரு அதுதான் அபிஜித் நட்சத்திரம் கேட்டதை கொடுக்கும் வெற்றியை தரக்கூடிய அபிஜித் நட்சத்திரம் பொருளாதார வளர்ச்சி நீங்க ஒரு மாதம் ரேவதி நட்சத்திரம் பூஜை பண்ணும் போதே நமக்கு கண்ணுக்கு நேராக தெரியும் தங்கம் வாங்குறதுக்கு உகந்த நாள் உகந்த நட்சத்திரம் சொன்னா அடகு வைத்த நகையை மீட்பதற்கும் நமக்கு ரேவதி நட்சத்திரம் உதவும் பூச நட்சத்திரம் இருக்கிறதுலே இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் முதன்மையான நட்சத்திரம் பூச நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்தில் எந்த காரியம் செய்தாலும் வெற்றி நீங்கள் அந்த குரு ஓரையில் பூஜை பண்ணும்போது எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் விலகும் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்னா ரொம்பவே அதிர்ஷ்டசாலியான மனுஷங்க அவங்க நினைச்சது எல்லாமே நடக்கும் பூச நட்சத்திரத்துல நம்ம பண்ணக்கூடிய பரிகாரம் எல்லாமே நூறு இல்ல ஆயிரம் சதவீதம் வெற்றியை மட்டும் தான் தரும் மகா சிவராத்திரி நந்தாளில் சிவன் பக்தி பாடல்கள் கதைகள் மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து சிவன் அருளை பெறுங்கள் ஆன்மீக கிளட்ஸ் நேர்களுக்கு வணக்கம் தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறையா விஷயங்கள் பார்த்துட்ருக்கோம் அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போகிறோன்னா ஜோதிடர் கஜலட்சுமி முருக பக்தர் அவங்க கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ரொம்ப முக்கியமான மூன்று நட்சத்திரங்கள் அந்த நட்சத்திரங்களில் என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது என்னென்ன சக்திகள் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க வணக்கம் மேம் வணக்கம் ஓம் சரண்பாவா ஓம் முருகா நட்சத்திரங்கள் மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஸோ இந்த நட்சத்திரங்களில் ரொம்ப சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் அபிஜித் ரேவதி பூசம் இந்த மூன்று நட்சத்திரங்கள்னு சொல்லுவாங்க ஸோ அந்த நட்சத்திரங்களோட சிறப்பு தன்மைகள்லாம் என்ன நம்ம முதல்ல அபிஜித் நட்சத்திரம் பார்ப்போம் ஏன்னா அது ரொம்பவே கேட்டதை கொடுக்கக்கூடிய தன்மையும் ரொம்ப சக்தி வாய்ந்த நட்சத்திரமாகவும் அது கருதப்படுது ஓகே நம்ம எந்த விதமான வேண்டுதல் வச்சாலும் அதை உடனே நமக்கு கிடைக்கும் நம்மளோட புண்ணிய சக்தி போல அது உடனே கிடைக்கும் ஸோ அந்த நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்ப்போம் அபிஜித் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அது எப்போ வருது இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆறு பதினெட்டுலேருந்து ஆறு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் நமக்கு அபிஜித் நட்சத்திரம் இருக்குது அந்த பவர்ஃபுல் மோஸ்ட் பவர்ஃபுல் ட்வெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் நம்ம என்ன கேட்குறோமோ அது அப்படியே கிடைக்கும் நீங்கள் எந்த கடவுளை வேணாலும் வணங்கலாம் ரெண்டே ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வச்சு உங்களை மனசார உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வம் உங்களுடைய குலதெய்வம் யாரை வேணாலும் நீங்கள் மனசில் நினச்சி நீங்கள் வணங்கி உங்களுடைய என்ன வேண்டுதலோ அதோடைய சங்கல்பமாக வச்சு நீங்கள் வேண்டும் போது அந்த மோஸ்ட் பவர்ஃபுல் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் நீங்கள் கேட்டது எல்லாமே அள்ளி அள்ளி கொடுப்போம் ஓகே அந்த ரொம்ப பவர்ஃபுல்லான அந்த இருபத்தி நாலு நிமிஷம் எப்போ வருது எந்த நேரத்தில் வருது என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணணும் என்ன வேண்டுதல்கள்லாம் வச்சுக்கணும்னு சொல்லுங்க ஆறு பதினெட்டுலேருந்து ஆறு நாற்பத்தி ரெண்டு அந்த மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் அதில் தான் வருது நம்ம நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை இருபத்தி அஞ்சாம் தேதி இந்த மாதம் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரம் ஈவினிங் தான் நமக்கு வருது நீங்கள் எங்கே இருந்தாலும் ப்ரே பண்ணலாம் ஹாஸ்டலில் இருக்கீங்க ஸ்கூலில் இருக்கீங்க ஆஃபீஸில் இருக்கீங்க எங்கே இருந்தாலும் உங்கள் மனசார உங்களால் நெய்தீபம் ஏற்ற முடியலைனா உங்களுக்கு அப்புறம் உங்களுடைய இஷ்ட தெய்வம் இல்லை குல தெய்வம் அவங்கள மனசில் நினச்சிட்டு உங்களுடைய ஒரு வேண்டுதல் நியாயமான வேண்டுதல் நீங்கள் மனசில் வச்சு ப்ரே பண்ணும்போது அது கண்டிப்பாக நடக்கும் அபிஜித் நட்சத்திரத்தை நீங்க எப்படி கணிக்கிறீங்க ஸோ இப்ப சொன்னீங்க இருபத்தி நாலு நிமிஷம் அந்த இருபத்தி நாலு நிமிஷம் செவ்வாய்க்கிழமை இருபத்தி தேதி வருது அப்படிங்கிற அந்த நேரத்தை எப்படி கணிக்கிறீங்க வந்து உத்திராடம் நட்சத்திரத்தோட நான்காம் பாதம் திருவோணம் நட்சத்திரத்தோட ஒன்றாம் பாதம் இந்த உத்திராடம் நட்சத்திரம் நான்காம் பாதம் கடைசி பன்னெண்டு நிமிஷமும் திருவோணம் நட்சத்திரத்தோட ஒன்றாம் பாதம் முதல் பன்னெண்டு நிமிஷமும் இதை ரெண்டையும் சேர்த்தா தான் நமக்கு இருபத்தி நாலு நிமிஷம் ஸோ மோஸ்ட் பவர்ஃபுல் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் அதுதான் அதாவது அப்படி சொல்லப்போனால் ஒரு நாழிகை அந்த ஒரு நாழிகை நமக்கு வேண்டியது அனைத்துமே கொடுக்க போது நம்ம அந்த ஒரு நாள் அதுக்காக நம்ம செலவு பண்ணக்கூடாதா அபிஜித் நட்சத்திரத்துல இந்த பூஜைகள்லாம் பண்ணலாம் அப்படின்னா என்ன மாதிரியான பூஜைகள் எல்லாம் பண்ணலாம் எல்லா பூஜையுமே பண்ணலாம் வேல் வச்சிருக்கீங்களா வேலுக்கு அபிஷேகம் பண்ணலாம் சிவன் சிவன் வச்சிருக்கீங்களா லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணலாம் கோவிலுக்கு போய் பண்ணலாம் இல்ல புலதீவ் பிரார்த்தனை வச்சுருக்கீங்களா பண்ணலாம் எந்த நீங்க உங்களுடைய வைக்கும் போது அது கண்டிப்பா நடக்கும் ஸோ அபிஜித் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நேரம் காலம் இருக்கா இந்த நேரத்துல வர அபிஜித் முகூர்த்தத்துல தான் பூஜை பண்ணணும் இந்த நேரத்துல வரதுல தான் அபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிற ஏதாவது நேரம் காலம் இருக்கா ஒரு நாளைக்கு நமக்கு ஒரு முறை அபிஜித் முகூர்த்தம் வருது பதினொன்று நாற்பத்தஞ்சிலேருந்து கரெக்டாக மதியம் வந்து பதினொன்று நாற்பத்தஞ்சிலேருந்து பன்னெண்டு பதினஞ்சு வரைக்கும் நமக்கு அபிஜித் முகூர்த்தம் இருக்குது ஆனால் அது டெய்லியுமே இருக்கும் ஆனால் இது அபிஜித் நட்சத்திரத்தோட முகூர்த்தம் இது மாதத்தில் ஒரு முறை தான் வரும் நமக்கு மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குது அது ஒன் பை ஒன்னாக நமக்கு இருபத்தி ஏழு நாள் போனதுக்கு அப்புறம் திரும்ப அகெயின் ஃபஸ்ட் அஸ்வினிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் நமக்கு ஸோ அந்த மாதிரி இது இருபத்தெட்டாவது நட்சத்திரம் இந்த திருவோணமும் ஒத்திராடுறதுக்கு நடுவில் வரக்கூடிய நட்சத்திரம் ஸோ இது மாதத்துக்கு ஒரு முறை தான் வரும் அபிஜித் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தெய்வம் தான் தெய்வம் அப்படின்னு இருக்கா அபிஜித் நட்சத்திரத்தோட தேவரா பாத்தீங்கன்னா பிரம்ம தேவர் தான் ஆனா பிரம்ம தேவர் கால பிரம்மதேவருக்கு தனித்தன்மையான கோவில் எதுவுமே கிடையாது நமக்கு பூஜை வழிமுறைகள் கிடையாது அதனால தான் அந்த அபிஜித் நட்சத்திரத்தை ஜோதிட ரீதியா அதை எடுத்து நீக்கப்பட்டுட்டாங்க அது அப்படியே நமக்கு அந்த அந்த காரணத்தால் தான் நம்ம பிரம்மருக்கு தனி வழிபாடு கோவில் இல்லாததுனால இது பர்டிகுலராக மாதத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த நான் அந்த முகூர்த்த டைமில் நம்ம எந்த தெய்வத்தை வேணாலும் வணங்கலாம் அந்த இருபத்தி எட்டாவது நட்சத்திரத்தை கிருஷ்ணர் அவருடைய மயில் இழகுக்கு பின்னாடி ஒழிச்சு வச்சுருக்காரு அதுதான் அபிஜித் நட்சத்திரம் ஸோ நம்ம வேண்டியது அனைத்துமே நீங்கள் உங்கள் குலதெய்வம் தெய்வம் தெய்வத்தை கேட்குறது இல்லாமல் நீங்கள் கிருஷ்ணரையும் நினச்சி அவருடைய நாமத்தையும் நம்ம சொல்லும் போது நமக்கு அதுவும் அதிக பலனை கொடுக்கும் அபிஜித் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கிரகங்களோட ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும் எந்த வித மோசமான காலமாக இருந்தாலும் எந்த வித மோசமான தசா புத்திகளாக இருந்தாலும் இந்த நீங்கள் இருபத்தி நாலு பவர் பவர்ஃபுல் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் நீங்கள் ப்ரே பண்ணும் போது இங்கே கேட்டது அனைத்துமே கிடைக்கும் நம்மளோட புண்ணிய சக்தி கேத்தா போல நான் ஏன் அடிக்கடிக்கு நம்மளோட புண்ணியசக்தி கேத்தா போலன்னு சொல்கிறேன்னா முடிந்த வரை புண்ணியமான விஷயங்களை நம்ம செய்ய செய்ய நம்மளுடைய பாவமான கர்ம வினைகள் குறையும் ஸோ நம்ம புண்ணிய சக்தியை ஏற்ற ஏற்று பாவ கர்மா கரையை கரையை நம்மளுடைய சக்திக்கு ஏற்றாமல் நம்ம வேண்டுதல் அனைத்துமே நமக்கு எளிதில் நிறைவேறும் அபிஜித் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் செய்யலாம் பரிகாரம்னு ஒன்றும் இல்லை ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வச்சு ஒரு பூ சுற்றி பூ வச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கடவுளை நாமாவளியை சொல்லி அவங்களுடைய நாமாவளியை சொல்லி நீங்கள் அதுவும் தெரியல போது ஓம் அபிஜித்தியாய நமக இந்த பேர் போட்டு பின்னாடி நம்ம தான் இல்லை போட்டு அப்படி சொல்லியே நம்ம வணங்கலாம் ஆனால் அந்த இருபத்தி நாலு நிமிஷமோ நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ குழந்தைக்காகவோ படிப்புக்காகவோ கல்யாணத்துக்காகவோ உங்களுடைய வருமானத்தை மேலோங்க ஈற்றத்துக்காகவோ எதுவாக இருந்தாலும் அந்த இருபத்தி நாலு நிமிஷம் உங்களுடைய குறிக்கோள் முழுக்க அந்த சங்கல்பம்லே தான் இருக்கணும் அப்படி பண்ணி பாருங்கள் உங்களுக்கு நல்லாவே ஒரு மாற்றம் தெரியும் இப்போ நான் சொல்லக்கூடிய அனைத்து பரிகாரமும் நான் என் வாழ்வில் செஞ்சு பத் கடந்த பத்து வருடமாக நான் செஞ்சு என்னோடய வாழ்க்கையில் மேலோங்கின ஒரு விஷயத்த தான் நான் எல்லாருக்கும் சொல்கிறேன் என்னுடைய ஜோதிடம் என்கிட்ட ஜோதிடம் பார்க்க வந்தவங்களுக்கும் தசா புத்தி காலம் சரியில்லை அவங்களுடைய கெட்ட நேரம் சனி தோஷம் ராகக்கேரி தோஷம் எது இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன நட்சத்திர வழிபாடு பண்ணும்போது ஓரை வழிபாடு பண்ணும்போது நமக்கு அதீத பலன் கிடைக்கும் ஸோ அபிஜித் முகூர்த்தத்தை பொறுத்த வரைக்கும் எந்த நல்ல விஷயம் பண்ணனாலும் அபிஜித் முகூர்த்தம் பார்த்து ஒரு மனிதன் ஒரு விஷயம் பண்ண போகிறோம் ஒரு வேலைக்காகவோ இல்லை அவங்க பிஸ்னஸ் பண்ணுறதுக்காகவோ ஒரு படிப்புக்காகவோ ஒரு திருமணமோ எந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணாலும் அபிஜித் முகூர்த்தத்தில் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அது எதற்காக சொல்கிறாங்க அந்த நமக்கு அந்த நாள் பண்ணக்கூடிய அந்த நிமிஷத்தில் இருபத்தி நாலு நிமிஷத்தில் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் நமக்கு நிறைய சக்ஸஸ் கொடுக்கும் நீங்கள் ஒரு வீடு பிரசம் போகிறீங்க இல்லை ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறீங்க இல்லை ஒரு குழந்தைங்கள ஏதோ காலேஜில் சேர்க்குறீங்க ஒரு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறீங்க எந்த விஷயமா இருந்தாலும் அந்த அந்த ட்வெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் நீங்கள் செய்யலாம் நான் வேண்டுதலுக்கு மட்டும் இல்லை எந்த ஒரு முக்கியமான காரியத்தையும் நம்ம அன்றைக்கி செய்யலாம் அதுதான் அதுக்கு தான் சொன்னது கேட்டதை கொடுக்கும் வெற்றியை தரக்கூடிய அபிஜித் நட்சத்திரம் நமக்கு டெய்லியுமே இருபத்தி நான் அரை மணி நேரம் நமக்கு வருது இருபத்தி நாலு நிமிஷம் வருது அது உச்சிக்கால பொழுது அந்த டைமில் ஹிந்துஸ் யாருமே பெருசாக நம்ம எந்த ஒரு நல்ல காரியமும் செய்ய மாட்டாங்க ஆனால் இது எப்படி நம்ம வாஸ்து நாள் அந்த மாதிரிலாம் வருது அந்த மாதிரி இந்த அபிஜித் நட்சத்திரம் இது மாதத்தில் ஒரு முறை வரக்கூடிய இருபத்தி நாலு நிமிஷம் மோஸ்ட் பவர்ஃபுல் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் இந்த நாளை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு குழந்தை இல்லாதவங்க கல்யாணம் அதுக்கு படிப்புக்கு ஒரு வேலை ஒரு எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் நீங்க வச்சு கேளுங்க கண்டிப்பா கிடைக்கும் நமக்கு அடுத்த அபிஜித் நட்சத்திரத்துக்குள்ள நீங்க நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சீங்களோ அது கண்டிப்பா நடக்கும் ஸோ இருபத்தேழு ஏழு ரொம்ப சிறப்பான நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம் அபிஜித்தை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் பார்த்தோம் அதுல இன்னொரு நட்சத்திரம் இருக்கு ரேவதி நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் இன்னும் தன்மைகள் கொண்டது ரேவதி நட்சத்திரம் புதன் பகவானோட நட்சத்திரம் அந்த ரேவதி நட்சத்திரம் எந்த ராசியில இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மீனராசி அந்த மீன ராசியோட அதிபதி குரு பகவான் ஸோ இங்க அங்க எல்லாமே புனிதத்தன்மை உள்ள ஒரு இடம் ஸோ ரேவதி நட்சத்திரத்தில் நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ என்ன அதாவது பண ரீதியாக பொருளாதார ரீதியா இப்ப எல்லாருமே ரொம்ப டவுன்ல இருப்போம் நம்ம கொடுத்த பணம் வராம இருக்கும் அந்த மாதிரி டைம்ல இருக்கவங்க இந்த ரேவதி நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அந்த டைம் நீங்க நின்ற கோலத்தில் உள்ள மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் வணங்கும் போது நம்ம கேட்டது அனைத்துமே கிடைக்கும் ஓகே ஸோ ரேவதி நட்சத்திரத்துல நிறைய பேர் பிறந்திருப்பாங்க ஸோ அவங்களாம் வந்து எந்த கடவுளை இஷ்ட தெய்வமா கும்பிடணும் ரேவதி நட்சத்திர பிறந்தவங்க கண்டிப்பாக பெருமாளை தான் நம்ம வணங்கணும் ஏன்னா ரேவதி நட்சத்திரத்தோடைய புதன் பகவானுடைய அதிபதி பெருமாள் தான் ஸோ அவங்க அவங்களை வணங்கும் போதே ஆட்டோமேட்டிக்காக அவங்க மேலும் அவங்க ஆரம்பிச்சிருவாங்க ஒரு வீட்டில் ஒரு ரேவதி நட்சத்திரம் ஒரு ஆணோ பெண்ணோ பிறந்திருக்குன்னா அவங்க எவ்வளோ பொருளாதாரத்தில் டவுனில் இருந்தாலும் அந்த குழந்த பிறந்ததுக்கப்புறம் அப்புறம் ஆட்டோமெட்டிக்காக அவங்க வீட்டில் அந்த ஒரு குரோத்துன்றது இருக்கும் ஆட்டோமெட்டிக்காக வந்துடுவாங்க ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த பூஜைகள் செய்தால் சிறப்பாக இருப்பாங்க அப்படின்னா என்ன பூஜைகள் செய்யணும் ரேவதி நட்சத்திரம் மட்டும் இல்லை இது யார் வேணாலுமே செய்யலாம் ரேவதி நட்சத்திரக்காரங்க கண்டிப்பா புதன் ஓரையில பெருமாளையும் சுக்கர ஓரையில தாயாரையும் வணங்கும் போது அவங்களுடைய வாழ்க்கையோட தரமே மாறும் ஆனா நான் இந்த ரேவதி நட்சத்திரம் மாதத்துல ஒரு முறை வரக்கூடிய ரேவதி நட்சத்திரம் யார் வேணாலும் பூஜை பண்ண எந்த நட்சத்திரக்காரங்க வேணாலும் பூஜை பண்ணும் மாதத்துக்கு முறை தான் ஒரு முறைதான் வரும் இருபத்தி ஏழு நட்சத்திரம் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு நட்சத்திரம் இருக்கும் இருபத்தி ஏழு நாள் கரெக்டாக வரும் மீதி திரும்பவும் இருபத்தெட்டாவது நாள் திரும்ப அஸ்வினியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் நமக்கு அப்படியே ஸோ மாதத்தில் ஒரு முறை தான் ஒரு நட்சத்திரம் வரும் ரேவதி நட்சத்திரத்துக்கு எந்த நாள் எந்த நேரத்தில் பூஜை செய்தால் சிறப்பாக இருக்கும் ரேவதி நட்சத்திரம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நமக்கு வருது பன்னெண்டு பதிமூணுலேருந்து மறுநாள் மூணாம் தேதி மார்ச் மாதம் திங்கட்கிழமை பத்து முப்பது வரைக்கும் நமக்கு ரேவதி நட்சத்திரம் இருக்குது நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய இரவு நேரம் எட்டு மணிக்கு முடிஞ்சா சுக்கர எப்ப வருதுன்னு பார்த்துட்டு பண்ணுங்க அப்படி இல்லைனாலும் ஒன்பது மணிக்குள்ள இந்த பூஜையை நம்ம பண்ணும்போது அப்படி ஒரு வளர்ச்சி கிடைக்கும் பொருளாதார வளர்ச்சி நீங்க ஒரு மாதம் ரேவதி நட்சத்திர பூஜை பண்ணும் போதே நமக்கு கண்ணுக்கு நேரம் தெரியும் நமக்கு ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன ஏதாவது பொருள் வாங்கலாமா தங்கம் வாங்க தங்கம் வாங்குறதுக்கு உகந்த நாள் உகந்த நட்சத்திரம் சொன்னா அதுதான் நமக்கு ஒரு பழமொழியே இருக்கு பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க ரேவதி நட்சத்திரம் புதன் பகவானோடைய நட்சத்திரம் ஸோ நம்ம பொன் வாங்குறதுக்கு பொண்ணு ஒரு கல்யாணத்துக்கு நகை வாங்குறது சேமிப்பு எல்லாம் பண்ணும்போது நீங்க அதை பண்ணும்போது அவ்வளோ உங்களுக்கு சேமிச்சுட்டே இருக்கும் அதே மாதிரி அடகு வைத்த நகையை மீட்பதற்கும் நமக்கு ரேவதி நட்சத்திரம் உதவும் நீங்கள் இந்த மாதம் வரக்கூடிய ரேவதி நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் ஏற்கனவே அடகு வைத்த ஸ்லிப் இருக்கும் அந்த ஸ்லிப்பை வச்சு நான் அந்த பூஜைக்கான திங்ஸ் எல்லாம் சொல்கிறேன் அதை வச்சு நீங்கள் பூஜை பண்ணும்போது நீங்கள் உடனே கேட்கக்கூடாது நான் ரேவதி நட்சத்திரம் பூஜை பண்ண உடனே எனக்கு அடுத்த மாதமே அப்படி இல்லை அதுக்கான வழிமுறைகளை நமக்கு வகர்த்து கொடுக்கும் இப்போ இருபதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கவங்கள ஒரு இருபத்தஞ்சோ முப்பதோ வாங்குறதுக்கான வழி சூழ் சூழ்நிலைகள் நமக்கு உருவாக்கி கொடுக்கும் ஓகே அதுலயும் ரேவதி நட்சத்திரம் பூஜை பண்ணும்போது அடகு வைத்த நகையை மீற்றத்துக்கான மிக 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 வாய்ப்பு நமக்கு அதிகமாக கொடுக்கும் ரேவதி நட்சத்திரத்துல பூஜை பண்ணும்போது என்னென்ன பொருட்கள் யூஸ் பண்ணணும் நெய்வேத்தியத்துக்கு என்ன மாதிரியான நெய்வேத்தியங்கள்லாம் வைக்கணும் பூஜைக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒன்னொன்னு தாமரை லக்ஷ்மி தாயாக இருக்கிறனாலே நமக்கு தாமரை தாமரை ஒரு எட்டு தாமரை எடுத்துக்கோங்க ஒரு எட்டு காயின் ஒரு ரூபாய் காயின் முடிஞ்சா வெள்ளி காயின் எடுத்துக்கங்க முடியாதவங்க எட்டு காயின் எடுத்துக்கலாம் குங்குமப்பூ மருதாணி விதை இதை எடுத்துட்டு நெய்வேதியமா நமக்கு கல்கண்டு சாதம் முடியாதவங்க ஒரு டம்ளர் பால் ஏலக்காய் போட்டு காய்ச்சி வச்சுட்டு இந்த எட்டு தாமரை எட்டு தாமரையும் என்னால் வாங்க முடியல வசதி இல்லைன்றவங்க ஒரு தாமரை பூ வாங்கி அதை எட்டு இதழ்கள் பிரிச்சுக்கங்க மீதி இருக்க பூவை நீங்க தாயாருக்கு சாத்திடுங்க அந்த எட்டு இதழ்கள்ல ஒரு ஒரு காயின் வச்சிடுங்க கூட கொஞ்சம் கொஞ்சம் குங்குமப்பூ வச்சிடுங்க இதை மருதாணி விதையும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த அந்த இதழ் மேலே வச்சுட்டு அர்ச்சிக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்சால் நூற்றி எட்டு பூ எடுத்து அரிச்சுக்குங்க முடியல அப்படின்னா ஏழுக்கு அடுத்துக்குங்க அதுவும் முடியல அப்படின்னா வெந்தயம் ஐம்பது கிராம் வெந்தயம் வாங்கிட்டு ஒரு சின்ன சின்ன மூட்டையாக நூற்றி எட்டு மூட்டை கட்டிட்டு அதை வச்சு அர்ச்சனை பண்ணுங்க ஓம் உங்களுக்கு அஸ்டோசம் மகாலட்சுமி தாயாரோட அஸ்தோசம் தெரிஞ்சு அதை சொல்லலாம் தெரியலனா ஓம் மகாலட்சுமியே போற்றி ஓம் மகாலட்சுமியே போற்றி அப்படின்னு சொல்லி நூற்றி எட்டு முறை அர்ச்சனை பண்ணிவிட்டு நெய்வேத்தியமாக அந்த கல்கண்டு சாதம் உங்களுக்கு அது பண்ண தெரியல அப்படின்னா ஒரு டம்ளர் பாலில் ஏலக்காய் போட்டு நாட்டு சக்கரை தான் போடணும் இல்லை தேன் கலந்து நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் படைச்சிட்டு அந்த பாலோ இல்லை அந்த கல்கண்டு சாதமோ நீங்கள் தான் சாப்பிடணும் உங்கள் வீட்டு உறுப்பினர் மட்டும்தான் சாப்பிட்ணும் அதை வெளியில் யாருக்குமே கொடுக்கக்கூடாது நீங்கள் இந்த பூஜையை பண்ணும்போது தனவசியம் நமக்கு உருவாகும் பொருளாதாரம் ஏற்றம் கிடைக்கும் நமக்கு அதுக்கான சூழல் அமைச்சு கொடுக்கும் ஸோ தொடர்ந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களே சிறப்பு வாய்ந்த மூன்று நட்சத்திரங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம் ஸோ அபிஜித்தும் பார்த்தாச்சு ரேவதியும் பார்த்து பார்த்தாச்சு ஸோ பூச நட்சத்திரம் பூச நட்சத்திரத்தில் பிறந்தாலே சிறப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஷயங்கள் சொல்லுவாங்க ஸோ பூச நட்சத்திரத்தோட தனித்தன்மை சொல்லுங்கள் பூச நட்சத்திரம் இருக்கிறதுலே இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் முதன்மையான நட்சத்திரம் பூச நட்சத்திரம் ஒரு பூச நட்சத்திரத்தில் ஒரு ஃபேமிலியில் ஒரு குழந்தை பிறந்துட்டாலே அந்த வீட்டில் அவ்வளோ ஒரு அதிர்ஷ்டம்ன்ற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம் ஸோ அந்த நட்சத்திரத்தில் எந்த காரியம் செய்தாலும் வெற்றி அதே மாதிரி கர்மவினை நம்மளுடைய போக்கக்கூடிய நட்சத்திரமும் அதுதான் நீங்கள் தானம் தர்மம் செய்யக்கூடிய நட்சத்திரமும் அதுதான் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு தனித்துவமான நட்சத்திரத்தில் நீங்கள் எந்த காரியம் செய்யணும் அது பூச நட்சத்திரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்யும் போது எல்லா காரியமும் நமக்கு வெற்றி அடையும் பூசை நட்சத்திரத்தில் பூஜை பண்ணணும்னா என்ன நேரத்தில் பண்ணணும் பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு குரு ஓரையில் நம்ம பூஜை பண்ணும்போது ஏன்னா பூச நட்சத்திரம் கடக ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அந்த பூச நட்சத்திரத்தில் தான் குரு பகவான் உச்சம் ஸோ நம்ம குரு ஓரையில் ஒரு பூஜை பண்ணும்போது நமக்கு அதுக்கான அபிவிருத்தின்றது அதிகம் குருவோட அனுகிரகமும் குருவோட பார்வை நம்ம மேலே பட்டுடுச்சினாலே நம்மளுடைய கோடி தோஷம் விலகும் சொல்லி சொல்லி சொல்லியிருக்காங்க அதே மாதிரி நீங்க அந்த குரு ஓரையில பூஜை பண்ணும்போது எப்பேற்பட்ட தோஷமா இருந்தாலும் விலகும் எப்பேற்பட்ட கஷ்டமா இருந்தாலும் விலகும் அதனாலதான் பூச நட்சத்திர வரக்கூடிய குரு ஓரையில பூஜை பண்ணும்போது நமக்கு அவ்வளோ ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கணும் பூச நட்சத்திரத்திற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா இல்ல பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க இவ்வளவு சிறப்பு வாய்ந்தவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறது ஏதாவது இருக்கா இல்ல பூச நட்சத்திரத்துல இந்த பொருட்கள்லாம் வாங்கினா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது இருக்கு பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்னா ரொம்பவே அதிர்ஷ்டசாலியான மனு மனுஷங்க ஏன்னா அவங்க நினச்சது எல்லாமே நடக்கும் அவங்க ரொம்ப நேர்மையாகவும் இருப்பாங்க அவங்களுடைய தனித்தன்மைன்னு சொல்லுவேன் பார்த்தீங்கன்னா அது தனியாக மேலோங்கி இருக்கும் பூச நட்சத்திரம் ரொம்பவே அருமையான ஒரு முதன்மையான ஒரு நட்சத்திரம் பூச நட்சத்திரத்தில் நம்ம பண்ணக்கூடிய பரிகாரம் எல்லாமே நூறு இல்லை ஆயிரம் சதவீதம் நமக்கு வெற்றியை மட்டும்தான் தரும் எப்பேர்ப்பட்ட தோஷமாக இருந்தாலும் நீங்க அன்னைக்கு பண்ணக்கூடிய பரிகாரம் நமக்கு அந்த அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணி ஒரு பதினாறு வருடத்துக்கு முன்னாடி நான் ஒரு பெரிய பிரபல ஜோதிடர்கிட்ட என்னுடைய ஜாதகத்தை காமிச்சேன் அப்ப காமிக்கும்போது இதெல்லாம் ஒரு ஜாதகமா இதுக்கெல்லாம் நான் பலனே சொல்ல முடியாதுன்னு தூக்கி விசிறி அடிச்சாரு அந்த அதுக்கு அன்னைக்கு என்னுடைய மனநிலைமை வேற மாதிரி இருந்துச்சு ஸோ ஜோதிடத்தில் அப்படி என்ன தான் இருக்குது நம்ம அப்படி என்ன கர்மா பண்ணிட்டு வந்தோம் அப்படி என்ன கிரகநிலை நம்மளோட ஜாதகத்தில் மோசமான ஒரு நிலைமையில இருக்குது அது என்ன தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஜோதிடம் படிக்க ஆரம்பித்தேன் ஸோ நம்ம வாழ்க்கை தான் அப்படி இருக்குது நம்மளை சுற்றி இருக்க சார்ந்தவர்களுடைய வாழ்க்கையாக நம்மளால் முடிஞ்சவரை எதையாவது சொல் மாற்ற முடியுமான்றதுக்காக தான் ஜோதிடம் படிக்க ஆரம்பித்தேன் நான் படிக்கும்போது தான் ஓரளவுக்கு என் ஜாதகத்தில் இந்த எல்லாம் இருக்குன்னு தெரியும் ஆனையா ஆனால் அதை மாற்றக்கூடிய தன்மை கூட இந்த நட்சத்திர பூஜையும் நட்சத்திர நகர்வும் நட்சத்திரத்து புள்ளியும் நம்ம அறிந்து ஒரு ஒரு வேலையும் செய்யும் போது அதை மாற்றக்கூடிய தன்மை இருக்குது விதியும் நட்சத்திர திதியும் நட்சத்திரத்தும் நம்ம கரெக்டாக கையாண்டோன்னா விதியை மாற்றக்கூடிய தன்மை கூட இந்த நட்சத்திரத்துக்கும் திதிக்கும் இருக்குன்றதை நான் ஆணித்தனமாக சொல்கிறேன் நான் இந்த பூஜை எல்லாமே பத்து வருஷமாக கடந்த பத்து வருஷமாக செஞ்சிட்ருக்கேன் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு என்னுடைய கஸ்டமர்ஸ் எல்லாருக்குமே சொல்லி அவங்க எல்லாருமே பொருளாதாரத்தில் ஒரு அளவு ஒரு படி மேலே தான் வந்திருக்காங்க நீங்கள் இந்த ரேவதி நட்சத்திர பூஜை பண்ணும்போது நீங்கள் அடகு வைத்த நகையை மீட்கிறதுக்கான சூழல் கண்டிப்பாக வரும் திரும்பவும் அந்த நகை திரும்பவும் அடகுக்கு போகாது நீங்கள் இந்த பூஜை பண்ணி பாருங்கள் போகாது ஸோ வந்து இருபத்தேழு நட்சத்திரங்கள்ல மூன்று நட்சத்திரங்கள் சிறப்பு வாய்ந்ததும் அந்த மூன்று நட்சத்திரத்துக்குரிய சிறப்புகளை ரொம்ப தெளிவா சொன்னீங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தொடர்ந்து சொல்லலாம் தொடர்ந்து பேசலாம் நன்றி நன்றி ரெண்டு ஆர் ஈசிஆரையும் ஓஎம்ஆரையும் இணைக்க போறது கையூர்ல இருக்கிற அபீஸ் அக்னி என்கிளேவ் கிளேவ் ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிபி ஹாலிடேஸும் வந்தாச்சு ஜிபி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்ம டிராவல் பிராண்ட் மகா சிவராத்திரி நன்னாளில் சிவன் பக்தி பாடல்கள் கதைகள் மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து சிவனருளை பெறுங்கள்